السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. உம்மு ஹக்கீம் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி. உம்மு ஹக்கீம் பின் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இக்ரிமாவின் மனைவியும் ஹாலித் இப்னு வலீத் அவர்களின் சகோதரியின் மகளும் ஆவார்கள். மக்கா வெற்றியின் போது நபிகளாரின் உன்னத குணத்தையும் அன்பையும் நேரில் கண்டு இவர்கள் இஸ்லாத்தில் இணைந்தார்கள். மக்கா வெற்றியின் போது நபிகளாரின் உன்னத குணத்தையும் அன்பையும் நேரில் கண்டு இவர் இஸ்லாத்தில் இணைந்தார். ஆனால் இவரின் கணவர் இக்ரிமா மரண பயத்தால் ஏமனுக்கு ஓடிவிட்டார். இவருக்கு பாதுகாப்பு தர வேண்டுமென உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வேண்டிக் கொண்டு அழைத்து வந்தார்கள். அண்ணலாரை நேரில் சந்தித்து முஸ்லிமானார்கள். ஏகத்துவத்திற்கும் இறை தூதருக்கும் மிக பெரும் பகைவனான அபூ ஜஹலின் மகனான இக்ரிமாவுக்கு மன்னிப்பு அளித்து அடைக்கலம் கொடுத்து அரவணைத்து கொண்டது இஸ்லாமிய அறநெறிக்கு ஓர் எடுத்துக்காட்டாகும். உம்மு ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது கணவருடன் யர்மூக் போரில் கலந்து கொண்டார். இதில் இக்ரிமா ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதானார்கள். இந்த உடைய இக்ரிமா ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதானார்கள். இத்தாவுடைய நாட்கள் கழிந்த பின் ஹாலித் பின் ஜயீத் ரலியல்லாஹ் என்பவரை மறுமணம் புரிந்து கொண்டார்கள். அனைத்து முஜாஹிதுகளுக்கும் வலிமா விருந்தளித்தார்கள். விருந்து முடிவதற்குள் ரோமானிய படையினர் தாக்குதல் நடத்தினர். போர் ஆரம்பமானது. இதில் புதிய மணமகன் ஹாலித் பின் சயீத் ரலியல்லாஹ் அவர்களும் ஷஹீதானார்கள். இது கண்டு ஆத்திரமடைந்த உம்மு ஹக்கீம் அவர்கள் கூடாரத்தின் கம்பை பெயர்த்தெடுத்து எதிரி படையினுள் புகுந்து 7 ரோமானியரை கொன்றார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹ் அவர்களை மணந்தார்கள். அண்ணலாரின் ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி 20ஆம் ஆண்டு வஃபாத்தானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். ஒவ்வொரு பொருளும் மின்னுதல். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதினா வந்தபோது அண்ணலாரின் வருகையின் பரக்கத்தால் அன்றைய தினம் மதினாவில் இருந்த ஒவ்வொரு பொருள்களும் ஜொலித்தன. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதினா வந்தபோது அண்ணலாரின் வருகையின் பரக்கத்தால் அன்றைய தினம் மதினாவில் இருந்த ஒவ்வொரு பொருளும் ஜொலித்தன. நபிகளார் இவ்வுலகை விட்டு பிரிந்த அந்நாளில் மதினாவின் ஒவ்வொரு பொருளும் இருள் படிந்ததை உணர்ந்தேன் என அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். திருமிதியிலே பதிவு செய்யப்படுகிறது.
நபிசாஸ்லாம் அவர்கள் எவ்வளோ ஒரு பரக்கத்தான நபரும் பாருங்களேன். ஒரு அந்த நகரத்துடைய எல்லா பொருளும் மின்னி இருக்கு நபிசாஸ்லாம் ஹிஜ்ரத் செய்த நேரம். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. சஜா சஹு செய்தல். உங்களில் யாருக்காவது தொழுகையில் மறதி ஏற்பட்டால் அதற்காக சஜா சஹு செய்திருங்கள் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: தொழுகையின் போது வாஜிப் ஏதாவது மறதியாக விடுபட்டால் அல்லது வாஜிப் மற்றும் ஃபர்லான விதிகளில் ஏதாவது ஒன்றை நிறைவேற்றுவதில் தாமதம் ஏற்பட்டாலோ சஜா சஹு செய்வது வாஜிப், அது கட்டாயமாகும். இதுவன்றி தொழுகை நிறைவு பெறாது. உதாரணத்துக்கு நம்ம 2 சஜ்ஜாவுக்கு ஒரு சஜ்ஜா செஞ்சிட்டோம், மறந்துட்டோம், பிரச்சனை இல்லை. ஆனால் கடைசி ரக்காயத்தில் நம்ம அந்த இருப்பில் இருக்கும்போது ஒரு சஜ்ஜா சஹு செஞ்சிடணும். நம்ம ஒரு தடவை சலாம் கொடுத்துட்டு மறுபடியும் 2 சஜ்ஜா செய்வோம் அல்லவா? ஒரு தொழுகையில் ஒரு மறதி ஏற்பட்டு ஒரு ரக்காயத்தில் கூடுதலாக எந்திரிச்சிட்டோம் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த சஜ்ஜா சஹு செஞ்சிடணும். எந்திரிச்சிட்டு மறுபடியும் உட்காந்துரும், பின்னாடி லுக்குமா கொடுத்துருவாங்க. என்னதான் இதாக இருந்தாலும் பின்னாடி லுக்குமா கொடுத்துருவாங்க. லுக்குமா கொடுத்துட்டாலுமே சஜா சஜு செஞ்சிடுறது வாஜிப். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. பழம் சாப்பிடுவதற்கான துவா. அண்ணா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழம் சாப்பிட்டால் அந்த துவாவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சமரினா வபாரிக் லனா ஃபீ மதீனத்தினா வபாரிக் லனா ஃபீ சாஇனா வபாரிக் லனா ஃபீ முத்தினா. யா அல்லாஹ், எங்கள் கனிகளும் எங்கள் ஊரில் உள்ள எங்கள் நிறுவை மற்றும் அளவையில் பரக்கத் செய்தல் புரிவாயாக என துவா செய்வார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. ஒழுவுடன் தூங்குதல். எந்த முஸ்லீம் ஒழு செய்து அல்லாஹ்வை திக்ரு செய்தவாறு தூங்குகிறாரோ, பிறகு இரவில் கண் விழித்து அல்லாஹ்விடம் இம்மை மறுமை நலவுகளை வேண்டுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் அருள் புரிகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அல்லாஹ் ரசூலை நோவினை செய்தல். அல்லாஹ் கூறுகிறான், எவர் அல்லாஹையும் அவன் தூதரையும் நோவினை செய்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் சபிக்கின்றான். மேலும் அவர்களுக்கு இழிவான வேதனையும் சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான் என சூரா அஹ்ஸாபிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. செல்வம் மற்றும் குழந்தைகளின் மோகம். அல்லாஹ் கூறுகிறான், செல்வத்தையும் மக்களையும் ஒருவருக்கொருவர் அதிகமாக தேடிக்கொள்வது உங்களை அல்லாஹ் விட்டும் பாராமுகமாக்கிவிட்டது. நீங்கள் மன்னரைகளை சந்திக்கும் வரை அவ்வாறு இல்லை, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என சூரா தகாசுரிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மன்னரை என்ன கூறுகிறது? மன்னரை தினசரி மக்களை பார்த்து கூறுகிறது, நான் நெருக்கடியான திடுக்கம் நிறைந்த புழுக்களின் வீடாவேன், நான் நெருப்பு குன்று அல்லது சுவனச் சோலையாவேன் என்று கூறுவதாக நபிசாஸ்லாம் அவர்கள் பகர்ந்தார்கள். சாத் இப்னு பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக பைஹக்கியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். போதை பொருளை தவிர்ப்பீராக.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதை தரும் பொருட்களையும் மதிப்பை கெடுக்கும் மற்ற பொருட்களையும் தடை செய்தார்கள் என உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். விளக்க உரை: போதையை உண்டாக்கும் பொருட்கள் பெரும்பாலும் மூளையை பாதிப்பதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். எனவே அதை தவிர்ப்பது மிகவும் அவசியமாகும். 10வது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் நிலையிலேயே அவரை புறக்கணிக்காதீர்கள். மனப்பூர்வமாக செவியேற்காமல் இருந்து கொண்டே நாங்கள் செவியேற்றோம் என்று நாவால் மட்டும் சொல்கின்றவர்களைப் போன்று நீங்களும் ஆகிவிடாதீர்கள் என சூரா அன்ஃபாலிலே அல்லாஹ் கூறுகிறான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை நமக்கு கட்டளையிடுகின்றானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்க நமக்கு கட்டளையிடுகின்றானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எனும் சொர்க்கத்திலே நப்சாசலமுடன் ஒன்றாக இருக்கக்கூடிய, மேலும் அங்கு அல்லாஹ்வை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸ்ஸலாமு அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.